ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு சந்தன முல்லை வளர்ப்பு. ஆமாங்க, என்னுடைய அனுபவத்தில் சந்தன முல்லை செடியை வளர்க்குறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல போகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயங்கள் சந்தன முல்லை செடி வளர்க்குறதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒத்த குச்சியை நட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி பாருங்கள், அடர்த்தியாக அதிக கிளைகளோட சந்தன முல்லை செடி செழிப்பாக வளர்ந்துருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஒரே ஒரு குச்சி இருந்தப்போ இங்கே பார்த்தீங்களா, நுனியை வந்து கட் பண்ணி விட்டேன். பக்க கிளைகளோட கிளச்சி வளர்ந்துருக்கு. இதே மாதிரி நான் கட் பண்ணி விட்ட கிளைகளில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் 2 கிளை 3 கிளை அப்படின்னு சொல்லிட்டு கிளச்சி வளர்ந்து அடர்த்தியாக சந்தன முல்லை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சந்தன முல்லை எவ்வளோ நாளைக்கு ஒருக்க பூக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 365 நாளும் பூக்கக்கூடிய செடி தான் சந்தன முல்லை. பொதுவாக மல்லி செடிகளை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரூன் பண்ண ப்ரூன் பண்ண கிளச்சி வளர்ந்து நிறைய அரும்புகள் வச்சு நமக்கு நிறைய பூக்களை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்துட்டு சந்தன முல்லை செடியை கொடியாக வளர்க்க போகிறீங்களா இல்லை குத்துச்செடியாக வளர்க்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே முடிவு பண்ணுங்கள். மண்ணில் வளர்க்குறீங்க அப்படின்னா நல்ல கொடி ஓட விடலாம். ஆனால் நான் வந்துட்டு மாடியில் வளர்க்குறதுனால இப்போ கொடி ஓடுது இல்லைங்களா, இந்த மாதிரி கொடி ஓட விட்டேன் அப்படின்னா சத்து பத்தாது, பூக்கள் எனக்கு நிறைய கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி கொடியாக ஓடக்கூடிய அந்த கிளைகளை நம்ம ஒரு 2 அல்லது 3 கண்ணு விட்டுட்டு நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுறணுங்க. அப்போ தான் வந்துட்டு அதிக பக்க கிளைகள் வரும். அந்த ஒவ்வொரு கிளைகள்லேருந்தும் அதிக பூ அரும்புகள் வரும். நமக்கு நிறைய பூக்கள் வந்து கிடைக்கும். சரி, இந்த மாதிரி எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம ப்ரூன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சந்தன முல்லையாகட்டும் மல்லி செடியாகட்டும் நீங்கள் ப்ரூன் பண்ணி விடும் பொழுது அந்த இடத்துல பக்க கிளைகளோடு வந்து பூ அரும்புகள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் அந்த பூ அரும்புகளை வளர விட்டுருங்க. பூக்களை அறுவடை பண்ணின பிறகு ஹார்வெஸ்ட் பண்ணினா அதுக்கு பிறகு நம்ம ப்ரூன் பண்ணி விட்டோம்னா போதும். ஆமாங்க, அந்த பூ அரும்புகள்லேருந்து பூக்கள் முதிர்ந்து நம்ம அறுவடை செய்த பிறகு நம்ம ப்ரூன் பண்ணணும். அதே சமயத்தில் எனக்கு வந்துட்டு நான் ப்ரூன் பண்ண கிளையில் பூ அரும்புகள் வரலை, கொடியாக தான் ஓடுது அப்படின்னா திரும்பவும் 2 கன்று விட்டுட்டு கிள்ளி விடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கிள்ளி விடும் பொழுது அல்லது கூர்மையான கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணி விடும் பொழுதோ இங்கே பார்த்தீங்களா இந்த கிளையில் வந்துட்டு பூ அரும்புகள் வந்துருச்சு. இனிமேல் நம்ம இந்த இடத்த வந்து நம்ம ப்ரூன் பண்ணக்கூடாது. பூக்கள் முதிரக்கூடிய நாள் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். பார்த்தீங்களா, பூ அரும்புகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக மல்லி செடிகளை பூ அரும்புகள் வர்ற வரைக்கும் ப்ரூன் பண்ணால் போதுமானது. வெறுமனை ப்ரூன் பண்ணால் போதுமா? பூக்கள் அதிகம் எப்படி வரும் அப்படின்னா அரிசி கழனி பயிரோக்கி வந்து கொடுக்கலாம். அரிசி கழனி பயிரோக்கி நான் தனியாகவே நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் வீடியோவாக கொடுத்துருக்கேன். எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, எத்தனை நாளைக்கு ஒரு முறை செடிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்லியிருக்கேன். எண்டு ஸ்க்ரீனில் அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோவை கொடுக்குறேங்க. பார்த்து நீங்கள் அரிசி கழனி பயிரோக்கியை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Subscribe, bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.